அனைவருக்கும் வணக்கம். பாஸ்தாவும் சில சுவாரஸ்யங்களும். நூடுல்ஸ் சீனர்களின் விருப்பமான உணவு என்பதை போல இத்தாலியர்களுக்கு பாஸ்தா. உலகின் எல்லா நாடுகளிலும் பாஸ்தா உணவு சமைக்கப்பட்டாலும் இத்தாலியர்களுக்கு ஆல் டைம் ஃபேவரேட். இத்தாலியர்களுக்கு இந்த பாஸ்தாவை அறிமுகப்படுத்திய பெருமை வெனிஸ் நகர பயணி மார்கோ போலவை சேரும். அவரே நூடுல்ஸின் தாக்கமாக பாஸ்தா உணவு தயாரிக்க காரணம் என வரலாற்று பதிவுகள் கூறுகின்றன. இந்த பாஸ்தாவை இத்தாலியர்கள் சொந்தம் கொண்டாடினாலும் அது நூடுல்ஸின் வடிவம் என சீனர்களும் அடிக்கடி சொந்தம் கொண்டாடுகின்றனர். இத்தாலியில் வாழும் ஒருவர் வருடத்திற்கு 60 பவுண்டு பாஸ்தா சாப்பிடுகின்றார். நமக்கு எப்படி அரிசி முதன்மை உணவாக இருக்கிறதோ இத்தாலியர்களுக்கு பாஸ்தா. அமெரிக்கர்கள் வருடத்திற்கு நபருக்கு சுமார் 20 பவுண்டுகள் பாஸ்தா சாப்பிடுகின்றனர். பாஸ்தாவில் பிரபலமான வடிவங்கள் மக்ரோனி, பெனி மற்றும் ஸ்பாகெட்டி அதிகம் விற்பனையாகின்றது. அமெரிக்கர்கள் ஆண்டுக்கு சுமார் 4 பில்லியன் பாஸ்தா பாக்கெட்டுகளை உற்பத்தி செய்கின்றனர். அல்டென்டோ என்ற பாஸ்தா மிகவும் சுவையானது, வடிவத்திலும் மாறுபட்டு இருக்கும். பாஸ்தாவில் 350 வகை வடிவங்களும் உள்ளது. நன்றி.